அடுத்தடுத்த படங்களுக்கு இசையமைக்கும் GV Prakash. ஹீரோவா மட்டும் இவ்வளவா? இசையமைப்பாளராக தன்னுடைய பயணத்தை கோலிவுட்டில் துவங்கிய GV Prakash நடிப்பிலும் முன்னணி நடிகராக தன்னை மாற்றியுள்ளார். அவரது நடிப்பிலும் இசையமைப்பிலும் அடுத்தடுத்த படங்கள் தொடர்ந்து வெளியாகி ரசிகர்களை கவர்ந்து வருகின்றன. இசையில் இசை அசுரன் என்ற பாராட்டுக்களை பெற்றுள்ள GV Prakash நடிப்பில் அடுத்தடுத்த படங்களில் கமிட்டாகி நடித்து வருகிறார். அவரது நடிப்பில் ஏறக்குறைய 10 படங்கள் ரிலீஸுக்கு தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தன்னுடைய படங்களுக்கு தானே இசையமைத்து வருகிறார் GV Prakash. நடிப்பு, இசையில் மட்டுமில்லாமல் தயாரிப்பிலும் தற்போது கவனத்தை செலுத்தி வருகிறார் GV Prakash. பாடகராகவும் பல வெற்றிப் பாடல்களை பாடியுள்ளார். இவரது மனைவி சைந்தவியும் பிரபல பாடகியாக அதிகமான ஹிட் நம்பர்களை கொடுத்துள்ளார். தற்போது அதிகமான படங்களுக்கு இசையமைத்து வரும் இசையமைப்பாளர் என்ற பெருமையை GV Prakash பெற்றுள்ளார். இதில் இவரது நடிப்பில் உருவாகியுள்ள படங்களே 10க்கும் மேற்பட்டு காணப்படுகின்றன. இந்த ஆண்டில் இவரது நடிப்பு மற்றும் இசையமைப்பில் அதிகமான படங்கள் ரிலீஸாகும் என்று எதிர்பார்க்கலாம். இசையமைப்பாளர் GV Prakash நடிகர், இசையமைப்பாளர், பாடகர், தயாரிப்பாளர் என கோலிவுட்டில் மட்டுமில்லாமல் பாலிவுட் வரை தன்னை நிரூபித்துள்ளவர் GV Prakash. அடுத்தடுத்த முன்னணி நடிகர்களுடன் கூட்டணி அமைத்து நிற்கக்கூட நேரமில்லாமல் செயலாற்றி வருகிறார் GV Prakash. பொங்கலையொட்டி கடந்த 12ஆம் தேதி வெளியான கேப்டன் மில்லர் படத்திற்கும் GV Prakash தான் இசையமைத்திருந்தார். இதேபோல சியான் விக்ரமுடன் GV Prakash இணைந்துள்ள தங்கலான் படம் விரைவில் ரிலீஸாகவுள்ளது. விக்ரமன் சியான் 62 படத்திற்கும் GV Prakash தான் இசையமைக்க கமிட்டாகியுள்ளார். முன்னணி ஹீரோக்களுடன் கூட்டணி. இதனிடையே GV Prakash இசையில் அடுத்தடுத்து முன்னணி ஹீரோக்களின் படங்கள் ரிலீஸுக்கு தயாராகி வருகின்றன. சூர்யாவின் வாடிவாசல், சூர்யா 43 படங்களுக்கும் GV Prakash தான் இசையமைக்க கமிட்டாகியுள்ளார். அருண் விஜய் பாலா கூட்டணியில் உருவாகியுள்ள வணங்கான் படத்திற்கும் ஜெயம் ரவியின் சைரன் படத்திற்கும் இசையமைத்துள்ளார். அருண் விஜயின் மற்றொரு படமான அச்சம் என்பது இல்லையே, வெங்கட் பிரபுவின் பார்ட்டி, சிவகார்த்திகேயனின் SK 21 போன்ற படங்களிலும் இசையமைத்துள்ளார். துல்கர் சல்மானின் லக்கி பாஸ்கர் படத்திற்கும் GV இசையமைத்து வருகிறார். பாலிவுட், டோலிவுட்டிலும் படங்கள். இந்நிலையில் பாலிவுட்டில் உருவாகி வரும் சூரரை போற்று இந்தி ரீமேக்கிலும் கங்கனா ரணாவத்தின் எமர்ஜென்சியிலும் இசையமைத்து வருகிறார். இதனிடையே தெலுங்கு படமான டூயட், மத்கா, வியனார் ட்ரியோ ஆகிய படங்களுக்கும் GV Prakash தான் இசையமைத்து வருகிறார். அவரது இசையமைப்பில் மட்டுமில்லாமல் நடிப்பிலும் அடுத்தடுத்து 10 படங்கள் ரிலீஸுக்கு காத்திருக்கின்றன.
அவற்றில் 4G, ராமனின் மோகனம், ஜானகி மந்திரம், காதலிக்க யாருமில்லை, கிங்ஸ்டன், இடிமுழக்கம், நாக்கு இங்கோ பேருந்தி, டியர், ரெபல், 13, கள்வன் போன்ற படங்கள் ரிலீசுக்கு தயாராகி வருகின்றன. இந்த படங்களுக்கு GV Prakash தான் இசையமைத்துள்ளார். ஜிவி தயாரிப்பில் கிங்ஸ்டன், GV Prakash நடிப்பில் உருவாகி வரும் 25வது படம் கிங்ஸ்டன். இந்த படத்தின் ஷூட்டிங் சில வாரங்களுக்கு முன்பு துவங்கியுள்ளது. இந்த படத்தினை தன்னுடைய பேரலல் யூனிவர்ஸ் நிறுவனம் மூலம் GV Prakash தயாரிக்கவும் செய்கிறார். இந்த படத்தின் ஷூட்டிங்கை நடிகர் கமல்ஹாசன் துவக்கி வைத்த நிலையில் படத்தில் நடிகை திவ்யபாரதி GV பிரகாஷிற்கு ஜோடியாகியுள்ளார். கடல் பின்னணியில் திகில் சாகச படமாக இந்த படம் உருவாகவுள்ளதாக முன்னதாக பேட்டியொன்றில் GV Prakash தெரிவித்துள்ளார். இதற்கேற்ப இந்த படத்தின் போஸ்டர்கள் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்திருந்தன.